தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு அற்புதமான செயல்களை செஞ்சிருக்கிறாரு. நடிகர் வடிவேல் அவர்கள் அந்த சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் நடிக்கும்போது பார்த்திங்கன்னா அவர்களுக்கு 8 பேண்ட்டு சட்டை துணி எல்லாமே எடுத்து கொடுத்து திரைத்துறையில் நடிக்க வந்திருக்கிற காலகட்டத்தில் உதவி இருக்கிறார். அவ்வளோ உதவிகள் செய்தும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி ஒரு முறை வடிவேலு அரசியல் பிரச்சாரத்தில் அவர் ஓரளவு என்னென்னா காமெடியில் நல்லா இதாகி சேலரிலாம் நல்லா வாங்கி டெவலப் ஆன உடனே நடிகர்களை யாருமே மதிக்கிறதில்ல. அரசியலில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை குடிகாரன் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை ரொம்ப தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசி திட்டியிருக்கிறாரு. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் நம்ம ஊர் பையன், மதுரைக்கார பையன் என்ற ஒரு பாச பிணைப்போடு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எதுவுமே கண்டுக்கலை. இருந்தாலும் அந்த விஷயத்தை பெருசுப்படுத்தாமல் ஒரு வருஷம் கழிஞ்ச பிறகு, ஏய் வடிவேலு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறான், படத்தில் நடிக்க சொல்கிறான், அவன்லாம் அப்பப்போ டிவியில் பார்த்தாதான்டா, அவன்லாம் ஒரு நல்ல நடிகன்டா, நகைச்சுவைக்கு ஒரு பேர் புகழ் போனவன்டா, மிக சிறப்பானவன்டா, அவனை நடிக்க சொல்கிறா அப்படின்னு கேப்டன் சொல்லியிருக்கிறாரு. கேப்டன் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இந்த பண்பு குணம்லாம் யாருக்குங்க வரும்? யாருக்குமே வராது. நம்மளை ஒருத்தர் எதிர்த்துட்டாம்னா ஒன்று அவனை வெட்டணும், இல்லைன்னா அவனை எதையாவது கீழே இறக்கி கொண்டு வரணும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பழிக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை திட்டியதுக்கு 10-15 ஆண்டுகள் வடிவேலு வெளியிலே வராமல் சினிமா துறையில் எந்த ஒரு வாய்ப்பும் கொடுக்கலை. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு நடிகன் கேப்டன் விஜயகாந்த், அவரை தவறாக பேசினார். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் ஃபோன் பண்ணி வடிவேலை நடிக்க சொல்கிறான்னு சொல்லி நிறைய காமெடி நடிகர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா. இருந்தாலும் இந்த பண்பு யாருக்கு வரும்? வடிவேலும் இதை கேட்டுட்டு அண்ணன் நடிக்க சொன்னாரடா பரவாயில்ல சந்தோஷங்கிறது. என்ன தான் தன்னை எதிர்த்தாலும் எதிரியாக இருந்தால் கூட வாழ வச்சு பார்க்கும் தெய்வம்தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து.